ரொம்பவே டேஸ்டி ஹெல்த்தியான அவல் கட்லட் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இது ஈவினிங் பசிக்கு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இதுக்கு மீல் மேக்கர் நல்லா சுடு தண்ணியில் ஒரு மூணு நிமிஷம் போட்டு நல்லா புழிஞ்சி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அரை கப் அவல் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு அதையும் வடிகட்டி சேர்த்துட்டு ஒரு திருப்பி திருப்பி எடுத்துக்கலாம். ரொம்ப அரைக்க வேண்டாம். இதுக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம், உங்களுக்கு பிடிச்ச வெஜ்ஜே சேர்த்துக்கலாம். நான் குடமிளகா சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், இது கூடவே சாட் மசாலா சேர்த்துட்டு கொத்தமல்லி இலையை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு உருட்டி நீங்கள் வந்து கட்லெட் ஷேப்புக்கு நீங்கள் செஞ்சுக்கோங்க. இது போல் கட்லெட் ஷேப்புக்கு செஞ்சுட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி அதில் ஒரு முக்கி எடுத்து ப்ரெட் க்ரம்ஸில் கொஞ்சம் பெரட்டி அப்படியே சூடான எண்ணெயில் பொரித்து எடுத்தால் சூப்பர் டேஸ்டியான கட்லெட் ரெடி. எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிவிட்டு எண்ணெய் சூடானதும் போட்டுக்கோங்க. இது சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். இந்த பக்கம் ஒரு நிமிஷம், அந்த பக்கம் ஒரு நிமிஷம் போட்டு எடுத்தால் நல்லா ஹெல்த்தியான டேஸ்டியான நல்லா ஃபில்லிங்கான சூப்பர் டேஸ்டான அவல் கட்லெட் ரெடி. கண்டிப்பாக ம செஞ்சு பாருங்கள்.